காலை வணக்கம். நம்ம வழக்கமாக குவாஷ் ப்ரொசீடிங்ஸ் போட்டு ரொம்ப பிரச்சனைகளை நம்ம சமாளிச்சிட்டு இருக்கும்போது மிக அருமையான தீர்ப்பு ஒன்று உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. இது என்னென்னா A I R two thousand twenty four Supreme Court இருபத்தி நாலு இருபது, A I R two thousand twenty four Supreme Court இருபத்தி நாலு இருபது, Sharif Ahmed versus State of Uttar Pradesh, Sharif Ahmed versus State of. இதை உச்சநீதிமன்றம் இரண்டு வகையான தீர்ப்பு கொடுத்துருக்கு, இரண்டு பாகங்களாக பிரித்து. நம்பர் ஒன்று, இறுதி அறிக்கை final report one seventy three statement எப்படி ஃபைல் பண்ணணும் அப்படின்னு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கு. அதன் மூலமாக வந்து குற்றமுறை நடைமுறை சட்டம் நூற்றி எழுபத்தி மூணு, நூற்றி அறுபத்தொன்று, இரநூத்தி ரெண்டு, நூற்றி தொண்ணூறு, இரநூத்தி நாலு, இரநூத்தம்பத்தொன்று முறைப்படி நன்றாக பரிசீலனை பண்ணி தான் அதுக்கான காக்னிசன்ஸ் எடுக்கணும், சம்மன்ஸ் இஷ்யூ பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா அது தப்புன்னு சொல்லி அந்த பேராகிராஃப் மூன்றில் அது வந்து இதெல்லாம் கண்டிப்பாக அதில் இருக்கணும், என்னென்ன தகவல் இருக்கணுன்றதை அவங்க டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் நிர்ணயித்த முறைப்படியான ப படிவத்தில் அந்த நூற்றி எழுபத்தி மூணு ப சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், பார்ட்டிகளுடைய பேர் இருக்கணும், தகவல் வந்த தகவல் பற்றிய விவரங்கள் இருக்கணும், யார் வந்து இந்த வழக்கு பற்றிய உண்மைகளையும் விவரங்களையும் கூறினார்கள் அவர்களுடைய விவரம் இருக்கணும், என்ன யாராவது குற்றம் செய்திருந்தால் அவர்கள் பெயர், அவ கைது செய்யப்பட்டாரா, அவர் வந்து பிணையில் விடுபட்டிருக்காரா, அவர் நூற்றி எழுபதுக்கு கீழே வந்து அவரை வந்து ஃபார்வேர்டு பண்ணியிருக்கா த தடுப்பு காவலுக்காக, அதாவது விசாரணை க தடுப்பு காவலுக்காக, மெடிக்கல் பெண்கள் பெண்களை வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணியிருக்காங்களா, இன்வெஸ்டிகேஷனில் வந்து சார்ஜ் ஷீட் வந்து ரெஃபர் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதாக இருந்தால் மு முறையாக அதை வந்து அதை வந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது பிரிவின்படி அது தெளிவாக தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி, ஒருவேளை வேறு ஏதேனும் ஆவணங்கள் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள் இல்லை வேறு ஏதேனும் ஆவணங்களோ ஆவணங்களின் குறிப்போ இருந்தால் அவைகளையும் நூற்றி அறுபத்தி மூன்று மூலமாக பிரிவு மூலமாக பதிய ப பதியப்பட்ட வாக்குமூலங்களும் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா தான் ஃபர்தர் ரிப்போர்ட்டுலாம் கூட நீங்கள் கேட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது இது இந்த வழக்கில் வந்து பண்ணலைன்ட்டு அது ஒரு முக்கியமான விஷயம். சார்ஜ் ஷீட்டு ரெண்டாவது தான் முக்கியமான விஷயம். அதுவும் முக்கியம் தான், இதுவும் முக்கியம். இது என்னன்னா four twenty, four nought six, five nought six I P C made out ஆகிறதுக்கு என்ன வேணும்? Four nought four four nought six made out ஆகணும்னா ஒப்படைப்பு இருக்கணும். ஏன்னா நான் என் சொத்தை விற்கிறேன்னு கன்சிடரேஷன் வாங்கிட்டு அவர் விற்காமல் போனாருன்னா அது வந்து ஃபோர் not six வராது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க.
ரெண்டாவது வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டிக்கு இன்டியூஸ்மெண்ட் இருக்கணும். எதையாவது பொய் சொல்லி தூண்டி அவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கணும், இல்லை பொருளை வாங்கணும். அதுவும் இந்த வழக்கில் இல்லை. மூணாவது வந்து ஃபைவ் not six பா five nought six five nought சிக்ஸுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, சும்மாவே ஒரு வார்த்தைகளை சொல்கிறத வச்சு five nought six made out order, அவருக்கு அந்த வார்த்தைகளில் இருக்கின்ற அந்த அறிவிப்பை வந்து செயல்படுத்துகிற விதமாக அவர் அந்த வார்த்தைகள் உபயோகப்படுத்தியிருக்கிறார், படுத்தியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இங்கிலீஷில் நீங்கள் படிச்சுக்குங்க. நான் இப்போ அதாவது mere expression of any words without any intent to cause alarm would not be sufficient to bring home offences under five nought six part two அப்படின்னு சொல்லி தெளிவாக இந்த வழக்கை சொல்லி சார்ஜ் ஷீட்டை குவாஷ் பண்ணிட்டாங்க. இந்த அஃபென்சஸ் மேட் அவுட் ஆகாதுன்னு குவாஷ் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுத்துருக்காங்க. மூணாவது வந்து அந்த இந்த வழக்கில் வந்து இந்த வழக்கு பொய்யான வழக்கு தான், தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக புகார்தாரர் கொடுத்துருக்காருன்னு சொல்லி மொத்தத்தையும் குவாஷ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி இந்த வழக்கை முழுக்க வச்சுங்க. இதிலிருந்து என்ன தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், நீங்கள் வந்து அந்த கிரவுண்ட்ஸ் போடும்போது என்ன, முதல் பத்தியில் வந்து உங்களுக்கும் அவருக்கும் அந்த புகார்தாருக்கும் ஏற்பட்ட அந்த பழைய பழைய த- பிரச்சனைகளை எதற்காக பொய் புகார்னு போடுறது சுருக்கமாக சொல்லிட்டு, நீங்கள் முழுக்க முழுக்க குவாஷ் ப்ரொசீடிங்ஸில் வந்து இருக்கிற ஆவணங்கள் இருக்கிற குறைபாடுகளை காட்டி தான் குவாஷ் ப்ரொசீடிங்ஸு போடணும். புரியுதா? முத இந்த உச்ச நீதிமன்றம் கொடுத்த கைட்லைன்ஸ் பிரகாரம் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்படவில்லை, முக்கிய ஆவணங்கள் தாக்கல் செய்யப்படவில்லை, நீதிமன்றம் வந்து இயந்திரத்தனமாக அதை கோப்பை சரிவர பார்வையிடாமல் ஆஹ், கோப்புக்கு எடுத்துக்கொண்டு காக்னிசன்ஸுக்கு எடுத்துக்கொண்டு சம்மன்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஆனால் இஷ்யூன்ஸ் ஆஃப் சம்மன்ஸ் எல்லாம் தவறு தவறுன்னு சொல்லி ஒன்று offences five nought six made out ஆகாது, அதுக்கு நெசசரி இன்க்ரீடியன்ஸ் இல்லை, offences under section four twenty made out ஆகலை, நெசசரி இது சிவில் இன் நேச்சரு அப்படியெல்லாம் போட்டு கிரவுண்ட்ஸ் போட்டு ஃபர்ஸ்ட் ப்ரொசீடிங்ஸ் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். காலை வணக்கம், நன்றி.